ஹலோ, வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு ஹெல்த்தி லஞ்சு பார்க்க போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பருப்பு வச்சுருக்கேங்க. அதுக்கு பச்சை பட்டாணிங்க. பச்சை பட்டாணின்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக தருதுங்க. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. உடல் எடையை வந்து அதிகம் உள்ளவங்க இதை சாப்பிட்டோன்னா கெட்ட கொலஸ்ட்ராலுங்க போயிருங்க. மூளைக்கு வந்து செயல்பாடை வந்து நல்லபடியாக வச்சுக்கோங்க. அதில் ஏகப்பட்டது இருக்குது. அந்தந்த சீசனில் அதை வாங்கி சாப்பிட்டுனோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சாம்பார் எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச சா கத்திரிக்காயும் வெண்டைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்காங்க. அங்கே வந்து அதுக்கு பொங்கல் பண்ணியிருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா தூதுவளை ரசங்க. இது தைராய்டு சம்மந்தப்பட்டவங்க, தொண்டையில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறவங்களோ அது சாப்பிட வேண்டியதுங்க தூதுவளை. பார்த்தீங்கன்னா லேந்திர பழங்க. ரத்த அழுத்தத்தை கம்மி பண்ணும், கெட்ட கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுங்க. இது ஏகப்பட்டது இருக்குங்க. அந்தந்த சீசனில் வாங்கி அதை சாப்பிடணும். அங்கே மாடி தோட்டத்தில்.